வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் இளநீரில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இளநீர் உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இளநீர் எடுத்துக்கலாம். இளநீரில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், எலக்ட்ரோலைட்டுகள், ஆக்சிஜனேற்றங்கள் நீரிழப்பை வந்து நமக்கு தடுக்கும். அதாவது கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான நீரிழப்பை தடுத்து உடலுக்கு தேவையான நீர் சத்து கொடுத்து ஆற்றலை தருவதற்கும் ஹெல்ப் பண்ணும். உடல் சூட்டை வந்து நமக்கு இளநீர் வந்து தடுக்கும். உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைஞ்சி உடல் பருமனை தடுக்கிறதுக்கும் இளநீர் ஒரு அருமருந்தாக இருக்குது. ஸோ இளநீரில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானத்தை அதிகரிக்கிறதுக்கு இளநீரை வந்து எடுத்துக்கலாம். இளநீரில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் செரிமானம் நமக்கு சீராக இருக்கும். அதோடு இளநீரில் இருக்கக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள், அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து செரிமான மண்டலத்தினுடைய வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும், நெஞ்செரிச்சல், அசிடிட்டி, அதாவது அந்த நெஞ்செரிச்சல் தான் அசிடிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரச்சனை, குறிப்பாக அந்த சாப்பிட்ட உணவு வந்து உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வாந்தி வராமல் ஏற்படக்கூடிய உணர்வு, குறிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய குடல் புண்கள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை, இந்த மாதிரி பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை தடுத்து அந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு இளநீர் உதவிகரமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இளநீர் எடுத்துக்கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இளநீர் எடுத்துக்கலாம். இளநீரில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து ரத்த அழுத்தத்தை வந்து சீராகுவதற்கும் உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ ரத்த அழுத்தம் சரியாக இருப்பதன் மூலமாக இதய ஆரோக்கியம் மேம்படும். ஸோ அது எப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ரத்தம் அழுத்தமாக இருக்கும்போது ரத்த நாளங்களில் இறுக்கம் இருக்கும். ஸோ அதனால் ரத்த நாளங்களில் இறுக்கம் தென்படும் பொழுது ரத்த நாளங்கள் நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பாது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் வந்து நமக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லாமல் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கத்தை தளர்த்தி ரத்த அழுத்தத்தை சரி பண்ணி ஹை பிபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இதயத்துக்கு ரத்தம் வந்து சரியான அளவில் சென்று வருவதற்கு இளநீர் உதவி செய்கிறதால இதயம் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காலையில் நம்ம இளநீர் எடுத்துக்கலாம். எடை இழப்புக்கு ரொம்ப ரொம்ப ஊக்குவிக்கக்கூடிய விதமாக இளநீர் நமக்கு இருக்கும். இளநீரில் இருக்கக்கூடிய குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்சத்து பசியை கட்டுப்படுத்தும். இதன் காரணமாக அதிகமாக சாப்பிடுவது நம்ம வந்து குறைச்சிக்குவோம். இதனால் உடல் எடையை வந்து கட்டுப்படுத்த முடியும். அதே போல் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கிறதுக்கும் இளநீர் வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக நம்ம ஒரு உடல் எடை வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம அளவுக்கு அதிகமாக கொழுப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய, அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டே இருக்குன்றது அர்த்தம். ஸோ அதை முதல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா பசி எடுக்காத அளவுக்கு நம்மளை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இளநீரை காலையில் வெறும் வயிற்று எடுத்துக்கிட்டோம்னா பசி எடுக்காது. இளநீரில் இருக்கக்கூடிய அந்த நீரேற்றங்கள், ஊட்டச்சத்துக்கள் இதுவே நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். ஸோ குறிப்பாக அதிக கலோரிகள் நம்ம சாப்பிடாதால இந்த குறைந்த கலோரிகள் நம்ம சாப்பிடும்போதே நம்மளுடைய வெயிட் வந்து லாஸ் ஆக ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள்லாம் நமக்கு கரைந்து நமக்கு ஆற்றலாக மாற்றப்படும். ஸோ ஆற்றலாக மாற்றி நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு தான் இளநீர் வந்து ஹெல்ப் பண்ணும். சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கிறதுக்கு, உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றுவதற்கெல்லாம் நாம் நம்மளுடைய உணவுகளை இளநீர் சேர்த்துக்கலாம். இளநீரில் இருக்கக்கூடிய அதிக அளவு பொட்டாசியம் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஊட்டச்சத்து. உடலில் இருந்து கூடுதல் நீரை வெளியேற்றக்கூடிய டயூரிக்காக செயல்படுவதோடு சிறுநீரக கற்கள் உருவாவதையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இளநீர் வந்து தடுக்கும். ஸோ அதாவது சில கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு வந்து உருவாகி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றுவதற்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே இளநீர் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இருந்தே உங்களுக்கு நீங்கள் சிறுநீரக கற்கள்லாம் உருவாகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி உங்களுடைய உணவுகளில் காலையில் வெறும் வயிற்றில் இளநீர் வந்து சேர்த்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது இளநீர். இளநீரில் இருக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள், அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி அந்த இம்யூன் சிஸ்டத்தை வந்து நமக்கு ஸ்ட்ராங் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை, இம்யூன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளும் நமக்கு எதுவுமே ஏற்படாது. அந்த நோய்கள் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைஞ்சிரும். ஸோ எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். நம் உடலில் வந்து இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடியது இளநீர். இளநீர் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கனிம நச்சுக்களை அகற்றுவதோடு மோசமான செரிமானத்தின் காரணமாக குடலில் குவிந்திருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். வெறும் வயிற்றில் இளநீரை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், அந்த அசுத்தங்கள், கழிவுகள் எல்லாமே நமக்கு வந்து வெளியேறிடும். ஸோ இதன் மூலமாக நமக்கு வந்து அந்த குடலில் வந்து எந்த விதமான கழிவுகளும் தங்காது. நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், உணவுகள் வந்து அழகாக செரிமானமானதுக்கப்புறம் செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முறையாக குடலிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கு இளநீர் உதவிகரமாக இருக்கும். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது இளநீர். இளநீரில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் வந்து உடலின் உட்புற வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும் கோடைக்கால சூட்டை தணிக்கிறதுக்கும் செய்யும். மேலும் அதிக வெயிலால் சருமத்தில் ஏற்படக்கூடிய சொறி அல்லது அரிப்பு போன்ற இடங்களில் இளநீரை நம்ம மேற்புறமாக தடவலாம். இதன் மூலம் அதனுடைய அந்த தீவிரமாகாம தன்மை, அந்த தீவிரமாகக்கூடிய தன்மையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த அரிக்கக்கூடிய இடங்களில் மேல் மேலும் நமக்கு நுண்ணுயிர் தொற்று ஏற்படாமல், உடல் வெப்பம் ஏற்படாமல் பாதுகாக்கும். ஸோ அந்த தோல் சார்ந்த பிரச்சனைகளை இளநீர் வந்து சரி பண்ணிடும். இளநீரை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாலுமே உடல் குளிர்ச்சியாகப்பட்டு கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கோடைக்காலம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு இளநீர் சாப்பிடுங்க. அது உங்களுடைய உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரைக்கும் நிறைய நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்து உடலை ஆரோக்கியமாக வைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.